Welcomes to P Y Sana's vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தென்னம்பாக்கத்தில் அமைந்துள்ள அழகுமுத்து அய்யனார் கோயிலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அழகர் கோயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏம்பலத்துல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதே போல தூக்கணாம்பாக்கம் கிராமத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டா சொல்லணும்னா Pondicherry ல இருந்து இந்த கோவிலுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும், Cuddalore மாவட்டத்துல இருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
இந்த தூக்கணாம்பாக்கத்துல இருந்து அழகர் கோயிலுக்கு போகணுன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இந்த கோயிலுக்கு ரீச் ஆகிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நடந்து போகலாம், இல்லைன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் பஸ்லேயும் போகலாம். அழகாக இங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இங்கே ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக நடந்து போயிட்டே இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு ஐயர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அந்த கோவிலில் அன்னைக்கு பார்த்திங்கன்னா மதிய நேரம் அன்னதானம் வந்து எப்பயுமே போடப்படும். நீங்கள் எப்பயாச்சும் வந்துட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலுக்கு போகிறீங்கன்னா இங்கே அழகாக சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு நீங்கள் கோயிலுக்கு நடந்து போயிட்டு வரலாம்.
இப்போ இந்த கோயிலோடைய வரலாறு பத்தி நம்ம இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா திருமண நிகழ்ச்சி, காதணி விழா, வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துறதுக்காக இங்க அனுமதியும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி விருப்பம் இருந்ததுன்னா இந்த கோவில்ல நீங்க அதையும் பண்ணிக்கலாம். இதுதான் அழகுமுத்து ஐயனாருடைய ஆலயம். இங்க வந்துட்டு பக்கத்துல அந்த ஐயனாருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா பூரணி அம்மாளும் பொற்கலை அம்மாளும் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. இன்னும் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. எங்க பாத்தீங்கன்னா அழகா யானைகள் நிக்கிற மாதிரி சிலைகள் அமைப்பு இருக்கு. அதே போல அதுக்கு ஆப்போசிட்ல குதிரை மாதிரி போ குதிரை போன்ற ஒரு சிலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்கும். பாத்தீங்களா அந்த குதிரைகள்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு சிலைகள்லாம் அழகா செய்யப்பட்டிருக்கு. இது பாத்தீங்கன்னா அழகுமுத்து ஐயனாருடைய அவரோட குதிரை. அவர் வந்துட்டு இரவு நேரங்களை பாத்தீங்கன்னா இந்த ஊரை காக்கிறதுக்கு ஆக இந்த குதிரையில வந்துட்டு அவர் சவாரி செய்வாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் ஸ்ரீ பாலவிநாயகர். நம்ம பிள்ளையாருக்கு ஒரு பெரிய வணக்கத்தை போட்டுட்டு நம்ம உள்ள இருக்க அந்த அழகுமுத்து ஐயனார் கோயில்ல நம்ம பார்க்கலாம் வாங்க. பாத்தீங்களா இந்த கோவில்ல எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கியூ நிக்குது பாருங்க.
அதே மாதிரி இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஆஹ் நமக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அது வந்து அந்த கத்தியில, அழகுமுத்து ஐயனார் கத்தியில வந்துட்டு அவங்க கொடுக்குற சீட்ல தான் நம்ம கட்டி அதை நம்ம எழுதணும். அந்த மாதிரி எழுதுனோம்னா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு அவருக்கு வந்து காணிக்கை செலுத்துறதுக்காக நம்ம என்ன மாதிரி வேணுமோ அதுக்காக சிலைகள் எல்லாம் நமக்கு எப்படி நம்ம வேண்டியிருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு காணிக்கை செலுத்திக்கலாம். இவர் தான் ஸ்ரீ அழகுமுத்து ஐயனார். பக்கத்துல வந்து ஸ்ரீ பூரணி அம்பாளும் இந்த பக்கத்துல வந்து ஸ்ரீ பொற்கலை அம்பாளும் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. இதுக்கு அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீ வீரபத்திரர் அப்படின்ற ஒரு சாமியும் இங்க பக்கத்துல இருக்காங்க. பாத்தீங்கன்னா பொற்கலை அம்மா மடியில வந்து இந்த கயிறுகள்லாம் வைக்கப்பட்டு அதை வந்து பக்தர்களுக்கு வந்து கட்டப்படுது. பாத்தீங்களா, இது என்னன்னு பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காக ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு இந்த மாதிரி கல் வந்து அடுக்கி வச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி அடுக்கி வச்சோம்னா நம்ம வீடு கட்டுவோம், எப்படியாவது கட்டணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்காக ஃபியூச்சர்ல நம்ம எதாவது கட்ட முடியுமான்னு சொல்லிட்டு நானும் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு வேப்ப மரம் இருக்கு. அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு புத்து ஒண்ணு இருக்கு. இது ரொம்ப வருஷமா இருக்கு. இங்க என்ன சிறப்பு பாத்தீங்கன்னா நிறைய திருமணமாகாத பெண்கள் வந்துட்டு இங்க திருமணத்துக்காக வேண்டி இந்த மாதிரி மஞ்சள் கயிறை வாங்கி இங்க கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி அவங்களோட வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேற்றப்படும். நிறைவேற்றுறதுக்காக பக்தர்கள் வந்து இந்த மாதிரி கட்டி வைக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, குழந்தை பிறக்கிறதுக்காகவும் முக்கியமா திருமணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி தாலி கயிறு வாங்கி கட்டப்படுது. குழந்தை வரம் வேண்டி அந்த மாதிரி தொட்டிலும் கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதே மாதிரி அவங்க கட்டுவாங்க. அதே மாதிரி நிறைவேறும். அந்த மாதிரி நிறைவேறிடுச்சுன்னா அவங்க வந்துட்டு சிலையாகவோ இல்லைன்னா சிலை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சிலை தான் இங்கே வந்து. இப்போதான் நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் ஸ்ரீ Azhagar sithar aalayam. அதாவது சித்தர் வந்து ஜலசமாதி அடைஞ்ச இடம் சொல்றாங்க. அதுவும் இல்லாம நம்ம எங்கேயுமே வந்துட்டு மே மேக்சிமம் பார்த்தோம்னா நம்ம ஜீவசமாதி பத்தி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த கோயிலுடைய ரொம்ப முக்கியமான சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஜலசமாதி. அதாவது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தென்னம்பாக்கம்ன்ற கிராமத்துல ஒரு அழகர் சித்தர்ன்றவர் இங்க வசிச்சு வந்தாரு. அதுவும் இல்லாம இங்க இருக்க அந்த நானூறு வருடங்களுக்கு முன்பு நிறைய பேருக்கு வியாதிகள் அந்த மாதிரி வரும்போது அவர் தான் குணப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் ஒரு கட்டத்துல அவர் என்ன பண்ணாருன்னா இங்க இருக்க கிணறு, அந்த கிணறு தான் ஆக்சுவலா அதுல வந்துட்டு அவர் வந்து ஜலசமாதி அடைஞ்சிட்டாரு. இப்ப வந்துட்டு நம்ம உள்ள போயிட்டு நம்ம சித்தரை போய் நம்ம தரிசிக்கலாம். வாங்க உள்ள.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியான பீடம். நிறைய பேர் வந்துட்டு தியானத்துக்காகவும் வருவாங்க. இங்க வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு தியானமும் இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மண்டபம் வந்து ரொம்ப அழகா கட்ட கட்டப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக இது வந்து சமீபத்துல கட்டப்பட்ட ஒரு மண்டபம் தான். ஆனா இங்க உள்ள வந்தோம்னா நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நம்ம கண்டிப்பா உணரலாம். பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டை வந்து நம்ம இந்த இடத்தாண்ட உணர முடியும். வாங்க உள்ள போலாம். ஆஹ் இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் அழகு இதுதான் வந்துட்டு அழகர் சித்தருடைய ஆஹ் ஜலசமாதி அடைஞ்ச கிணறு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்துட்டு ஆஹ் பூலாம் வாங்கிட்டு வந்து அந்த கிணறு மேல போடலாம். போட்டு போட்டுட்டு இருப்பாங்க. நீங்க அதையும் பார்க்கலாம். ஆக்சுவலா இது வந்துட்டு ஒரு கிணறு தான். இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அது பேக்ரவுண்ட்ல சிவனோட ஆஹ் சிவனோட உருவமும் பக்கத்துல வந்து பிள்ளையாரும் இருக்காரு. பார்க்கவே அழகா இருக்குல்ல. இங்க பாத்தீங்கன்னா தியானம் இருக்கிறதுக்கான இங்க இடம். இங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தியானமும் இருப்பாங்க. அதுக்குதான் இங்க வந்துட்டு ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க நிறைய பேர் தியானம் இருக்கிறது. இங்கதான் பாத்தீங்கன்னா ஸ்ரீ மீனாட்சி உடனுறை சுந்தரேஸ்வரர் ஆலயம். இங்க சிவனும் இதுக்கு பக்கத்துல ஸ்ரீ மீனாட்சி அம்மனும் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. இவர் தான் ஸ்ரீ பாலமுருகன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி இவங்க. இங்க இவங்களும் வந்துட்டு காட்சி அளிக்கிறாங்க. மக்கள் வந்துட்டு ஒரு கோவிலுக்குள்ள நம்ம நம்ம போய் எல்லா சாமிகளையும் தரிசனம் பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த அழகர் சித்தர் கோவில்ல பாத்தீங்கன்னா எல்லா சாமிகளையும் எல்லா தெய்வங்களையும் நம்ம இங்க பார்க்கலாம். இந்த ஸ்ரீ பாலமுருகன் கோவிலுக்கு ஆப்போசிட்லயே இந்த நவகிரக கோயில்களும் இருக்கு. அதையும் நீங்க வழிபட்டுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோயிலுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதாவது இங்க வர பக்தர்களுக்கு அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சுன்னா அதுக்கு வந்து இங்க சிலை வைக்கிறது வந்துட்டு பாடிட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷ காலமா வந்துட்டு இங்க பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா இங்க சாமி கிட்ட வேண்டிட்டு இங்க சிலை செய்யறவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி சிலையை வந்துட்டு வச்சு காணிக்கையை வந்து நிறைவேற்றுவாங்க. இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருக்கும். அவங்களுக்கு கல்யாணத்துக்காக வேண்டி அந்த மாதிரி சிலை. அதே மாதிரி பொண்ணு டாக்டர் ஆகணும், அதே மாதிரி குழந்தை வர வேண்டும்னு சொல்லிட்டு குழந்தை வர வேண்டி நடந்துருச்சுன்னா அதுக்கு சிலை வச்சிருப்பாங்க. ஒரு பொண்ணு டாக்டர் ஆயிடுச்சு. அதே மாதிரி அங்க பாருங்க, ஒரு போலீஸோட சிலை இருக்கு பாருங்க. இந்த மாதிரி போலீஸ் ஆகணும் அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ப நம்ம நம்ம எப்படி மாதிரியான சிலைகள் கேட்குறோமோ அந்த மாதிரி சிலை வந்துட்டு இங்கே வடிவமைச்சு கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, ஒரு கார் வாங்கணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளைட்டில் வந்துட்டு ஆஹ் ஏதாவது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃப்ளைட்டில் வந்துட்டு ஒரு முக்கியமான ஜாபுக்காகவோ, அதே போல் வந்துட்டு இங்கே பாருங்க கப்பல்லாம் இருக்கு பாருங்க, அது போல. அதே மாதிரி இந்த கால்கள்லாம் ஏன் வச்சிருக்காங்கன்னா, காலில் வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த கால் வலி சரியாச்சுன்னா நம்ம அந்த மாதிரி சிலை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் மாதிரி சிலைகள் எல்லாம் வைக்கப்படுது. பாருங்க, குப்பை தொட்டி பக்கத்துல இருக்கும் போதே எல்லாரும் குப்பையை வந்து கீழே போட்டிருக்காங்க. நம்ம வந்து கோவிலுக்கு வந்திருக்கோம், அதனால நமக்கு வந்து சமுதாய பொறுப்புன்றது கண்டிப்பா தேவைப்படுது. இங்க இல்ல, எந்த கோவிலுக்கு போனாலும் தயவு செய்து குப்பைகளை வந்து நீங்க இப்படி கீழே போடாதீங்க. அதற்கான குப்பை தொட்டி அங்க இருக்கும், அங்க போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டிஒய் சனாஸ் vlogs சேனலுக்கு. Thank you. ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அது ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. Cuddalore மாவட்டத்துல இருந்து இவர் தான் வந்து ஸ்ரீ அழகுமுத்து ஐயனார் சாமி. இவங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு பொற்கலை அம்பாலும் இருக்காங்க. அதுக்கு பக்கத்துல, அதாவது தமிழ்நாட்டிலையும் வேற எங்கேயுமே வந்து ஜலசமாதி அடைஞ்சு நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏ பின்னாடி பாருங்க, வாங்க உள்ள வீடியோக்குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, இது பக்கத்துலயே நாங்களும் நின்றுட்டு இருந்தோம்னா நாங்களும் பொம்மைக்கு நடுவுல ஒரு ஒரு ஆளா இருக்க மாதிரி நின்னுவோம். பின்னாடி கொஞ்சம் பாரு, நீ பாட்டு இஷ்டத்துக்கு பின்னாடி நவுறாத, இறைய இடிச்சு தொலையாத.
நல்லா புரிஞ்சுக்க மாட்டேன். நான் சொன்னேன், அந்த வார்த்தையை காதுல.
இப்ப நம்ம இந்த கோவிலை பத்தி இந்த கோவிலை பத்தி சொல்லவா? ம் இந்த அழகுமுத்து ஐயனார் கோவில். இந்த வீடியோ இந்த வீடியோ நான் ஆரம்பிக்கவா? ம் பேசணும், வெயிலா இருக்கு.
வெயில் அடிக்குது தெரியல.
சரி அப்படி நின்னுக்கிறேன்.